வணக்கம். சியர்ஸ். I am not clinking. ஒரு கண்ணாடி கோப்பையை அதில் மதுவை ஊற்றிக்கிட்டு சியர்ஸ் சொல்லுவாங்க, அந்த சியர்ஸ் இல்லை. இது ஒரு சுவிட்ச் வேர்டு. இது என்ன பண்ணும்? நம்மளுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வருது, சந்தோஷத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். சரி, சியர்ஸ். ப்ளூ சஃபயர்னு ஒரு வார்த்தை, ரெண்டு வார்த்தை. ப்ளூ சஃபயர் இது என்ன பண்ணும் நம்மளுக்கு? இதுவும் நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வருது. நம்மளுக்கு யூகிக்கும், பின்னாடி நடக்க போகிறத முன்னாடியே தெரியுகிற அறிஞ்சிக்கிற சக்தியை கொடுக்கும். நம்மளால் மற்றவங்க கூட ஈஸியாக தொடர்பு கொள்ள முடியும். ஒரு ப்ராஜெக்டோ ப்ரெசென்ட் பண்ண போகிறீங்களோ அல்லது ஒரு ப்ரொமோஷனுக்காக போய் கேட்க போகிறீங்களோ, போகிறதுக்கு முன்னாடி blue sapphire, blue sapphire, blue சஃபயர்னு சொல்லிட்டு போங்களேன், நிச்சயம் நடக்கும். இது ஒரு ஆன்டி டிப்ரெஷன் மாதிரியும் வேலை செய்யும். ஒரு நிறைய நெகட்டிவ் எதிர்மறை எண்ணங்கள் மனசில் நிறையா இருக்குது. எதை செய்ய போனாலும் சந்தேகம், இது நம்மளால் முடியுமா, இது எப்படி என்னால் முடியும். நான் இன்னும் கொஞ்சம் மணி மேனிஃபெஸ்டேஷனுக்கெல்லாம் வச்சுருக்கேன். கொஞ்சம் முத்ராவும் மணி மேனிஃபெஸ்டேஷனும் அடுத்த டாபிக் நம்மளுது. ஏன் நம்ம எத்தனை பேர் வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிருக்காங்களோ அவங்கள மாடல் பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து சொன்ன வந்தது நிறைய பேருக்கு ஃபைனான்ஷியல் ப்ராப்ளம் இருக்குது. ஏன்னா மணி மைண்ட் செட்டு, என்ன செஞ்சாலும் எனக்கு எதுவுமே நடக்காது அப்படின்னு நம்மளே ஒரு நெகட்டிவாகவே எதிர்மறையாகவே எதிர்மறையாகவே நினச்சா நம்ம எது நினைக்கிறோமோ அதுதானே வரும். அதனால் வர்றதில்லை. அப்போ அதை மனசில் வந்து அந்த எதிர்மறை எண்ணம் வரும்போது அதை சுத்தமாக்கணும். கழுவி பெருக்கி தொடச்சி தள்ளணும்னா வார்த்தை இருக்குது, சிட்ரைன், சிட்ரைன், சிட்ரைன். இது உடம்பையும் டீடாக்ஸ் பண்ணும், மனசையும் டீடாக்ஸ் பண்ணும், எதிர்மறை எண்ணங்களை அறவே ஒழிச்சிடும். அதுக்கப்புறம் ஒரு போகிக்கு அப்புறம் நம்ம பொங்கல் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி எல்லா கெட்ட எண்ணங்களையும் அழிச்சிட்டு we can welcome. நம்ம வந்து பொருளாதார வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் முன்னேறலாம். ஓகேவா? இன்னும் சில வார்த்தைகள் சொல்கிறேன். சில பேருக்கு வந்து எதை எடுத்தாலும் வந்து ரிக்ரெட்டாகவே இருக்குது, சொல்யூஷனே கிடைக்க மாட்டேங்குது, எதையுமே சாதிக்க முடியலன்னு ஒரு இது இருக்குது. அப்போ ஒன்றும் இல்லை, சாதிச்சா என்ன செய்வோம்? நன்றி சொல்லுவோம்ல. அதை முன்னாடியே சொல்லிட்டா சாதிக்கிறது தன் பின்னாடி தானாக வந்துடும். Thanks, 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 நன்றி, நன்றி, நன்றி. தமிழ்லேயே சொல்லுங்களேன். தமிழில் சொன்னாலும் அந்த யூனிவர்ஸுக்கு புரியும் தானே. நன்றி நன்றின்னு சொல்லும் பொழுது அது தடைப்பட்டு இருக்க எல்லா காரியங்களும் நல்லாவே நடந்துடும். உங்களுக்கு தெரியாத விடைகளும் புலப்படும்.
இன்னொரு வார்த்தை ஒன்று இருக்குது, டுகெதர். டுகெதர்னா ஒற்றுமையாக செய்ய போகிறோம். இதில் என்ன டுகெதர்னா, பூமியோட சக்தியும் அந்த டிவைன் பவர் தெய்வீக சக்தியும் ஒன்றா சேரும். நம்ம டுகெதர் டுகெதர் ஒன்றா ஒன்றான்னு சொல்லும் பொழுது அது ரெண்டு சக்தியும் சேர்ந்து நம்மளை வந்து எல்லா சாதனையும் சாதிக்க வைக்கும். சீக்கிரமாக எல்லா வேலையும் நடத்தி முடிக்கும். கோல்டன் சன்ரைஸ் தான் நேற்றே சொன்னேன். கோல்டன் சன்ரைஸ், கோல்டன் சன்ரைஸ் சொல்லுங்கள். இது வந்து சோம்பேறித்தனத்தை அறவே ஒழிச்சிடும். எதையும் தள்ளி தள்ளி போட்டுட்ருக்குமா அதை எல்லாத்தையும் உடனே உடனே செய்ய வைக்கும். ஒரு புது நம்பிக்கையை கொடுக்கும், புத்துணர்ச்சியை கொடுக்கும். வாழ்க்கையில் எல்லாமே வளமாக நடக்கும்ன்ற எதை எதை எடுத்தாலும் அதில் இருக்க நல்லது ஒண்டி தான் தெரியும் நம்ம கண்ணுக்கு. இப்போ நம்மளை சுற்றி ஒரு வெளிச்சமே இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லாத்துலேயும் வளம் தான், வாழ்க வளமுடன் தான் இதை சொன்னால் கோல்டன் சன்ரைஸ், கோல்டன் சன்ரைஸ். அப்புறம் இப்போது நவ்ன்னு சொன்னால் சரியான நேரத்தில் சரியான விஷயம் நம்மளுக்கு கிடைக்கும். Right things we will get at the right time. இப்போ பழைய ட்ராமா நிறைய கஷ்டம் அனுபவிச்சிருப்போம், டிசீஸு, கர்மா எல்லாத்தையும் இந்த நவ் வந்து கிளியர் பண்ணிடும். லவ் வந்து ஹார்ட்டோட டிசையர்ஸையும் சாமையும் அடைய வைக்குது. எந்த ஒர்க்கையும் எந்த வேலையை எடுத்தாலும் ஈஸியாகவும் கிரேஸ்ஃபுல்லாகவும் செய்யறதுக்கு லவ் லவ் லவ். எல்லா ஹடில்ஸையும் இந்த லவ் வந்து தகர்த்து எடுத்துரும். ஆடுன்னு ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆட், ஆட் இது என்ன பண்ணும்? இது நம்மளுக்கு கூட உதவி பண்ணும். இது நம்மளை வந்து உற்சாகப்படுத்தும், நம்மளுக்கு சக்தியை கொடுக்கும், நம்மளுடைய சக்தியை அதிகப்படுத்தும், ஆம்ப்ளிஃபை பண்ணும், நம்மளை வந்து ஸ்ட்ராங் ஆக்கும். ஆட், ஆட். ஜேம்ஸ் டி மேங்கனுக்கு ஒரு thanks சொல்லுவோம். இந்த மாதிரி நிறையா ஸ்விட்ச் வேர்ட்ஸ் கொடுத்தார். இதை உபயோகித்து வாழ்க்கையில் வெற்றியோடு வாழலாம். பாய்.